அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ பாசுமதி அரிசி எடுத்து களைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு, அரை மணி நேரம் கழிஞ்ச பின்னாடி நல்லா வேக வச்சுட்டு 75% வேக வச்சு வடித்து வச்சிடணும். ஒரு பவுலில் 3 முட்டை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் பெப்பரும் போட்டு நல்லா கலக்கிட்டு, ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சிக்கி மாதிரி கிண்டி வச்சிடணும். ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அறுத்து வச்சிருந்த பூண்டு பல் 10 பூண்டும் கொஞ்சம் இஞ்சியும் போட்டு அறுத்து வச்சதை போட்டுட்டு அது ஒரு கலர் கலரிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக அறுத்து அதையும் போட்டுடணும். போட்ட பின்னாடி கொஞ்சம் முட்டைக்கோஸ் போட்டு அதையும் சும்மா லைட்டாக கிளறி விட்டுட்டு
ஒரு கேரட்டை நீட்டமாக அறுத்து அதையும் போட்டுடணும்.
அறுத்து வச்சிருந்த
ஒரு 4 பீன்ஸ் எடுத்து அதையும் நீட்டமாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு 2 கலர் கலரிடணும்.
கேரட்டையும் போட்டுடணும்.
அதுக்கு பின்னாடி குடமிளகாவும் அதே மாதிரி போட்டு காவாசி குடமிளகா போட்டு அதையும் கலரி ஒரு கலர் கலரிட்டு கொஞ்சம் வெங்காயத்தாளையும் போட்டு கலரிடணும். தேவையான அளவு உப்பு போட்டுடணும். உப்பு போட்டு ஒரு கலக்கிட்டு சிக்கன் வறுத்து பிச்சு பிச்சு வச்சுட்டு அதையும் அது கூட போட்டு கலரிடணும். காய்களை அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. பெப்பர் ஒரு ஸ்பூன் போடணும். போட்டு அது ஒரு கலரு கலரிட்டு சோயா சாஸ் 2 ஸ்பூனு போட்டு டொமேட்டோ கெச்சப் 2 ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா கலக்கிடணும். வடித்து வச்ச பாசுமதி ரைஸை எடுத்து அப்படியே நல்லா உதிர உதிராக இருக்கும், அதை நல்லா தூவி விட்டுட்டு நல்லா எல்லாம் போட்டு கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டுட்டு 5 நிமிஷம் கழிஞ்ச பின்னாடி அந்த முட்டை நம்ம கிண்டி வச்ச முட்டையை எடுத்து அதுக்கு மேலே போட்டுவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுறணும். இறக்குற டைமில் கொஞ்சம் வெங்காயத்தாள் இருந்ததை அது மேலால் மேலே தூவி விட்டுட்டு ஒரு கலரு கலரிட்டால் சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி.